வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு. பொள்ளாச்சி தொழில் வர்த்தக சபையின் தலைவரும் துரை திரையரங்கின் உரிமையாளருமான GD Gopalakrishnan அவர்களின் மறைவிற்கு கொங்கு நாட்டின் தலைவரும் திருச்செங்கோடு சட்டமன்ற உறுப்பினருமான கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியின் பொதுச் செயலாளர் அண்ணன் உயர்திரு ER ereswaran அவர்கள் GD Gopalakrishnan அவர்களின் பொது வாழ்வின் அர்ப்பணிப்பையும் செயல்பாடுகளையும் நினைவு கூர்ந்து ஆன்மா சாந்தியடைய பிரார்த்தனை செய்த பொழுது உடன் துணை பொதுச் செயலாளர், பொறுப்பாளர், பொள்ளாச்சி சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் திரு நித்யானந்தன் அவர்கள் மற்றும் பொள்ளாச்சி மாவட்ட கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியினர் இருந்தனர். நாமக்கல் ஒருங்கிணைந்த மாவட்ட கொங்குநாடு மக்கள் தேசிய அறக்கட்டளையின் தீரன் சின்னமலை மாளிகையில் நடைபெற்ற தீரன் தொழிற்சங்க பேரவை பொதுக்கூட்டம் KMDK பொதுச் செயலாளர் ER ereswaran MLA அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் மாநில துணை பொதுச் செயலாளர் AKP Chinraj, Namakkal பாராளுமன்ற உறுப்பினர் VS Madheswaran, தீரன் தொழிற்சங்க பேரவை செயலாளர் உள்ளிட்ட உறுப்பினர்கள் உடன் கலந்து கொண்டனர். திருப்பூர் மாவட்டம் அவிநாசி ஒன்றியம் சேவூர் தண்ணீர் பந்தல் பாளையத்தில் நம்பியூர் பண்பாட்டு மையத்தின் வள்ளிக்கும்மி ஒயிலாட்ட அரங்கேற்ற விழா நடைபெற்றது. இவ்விழாவில் சிறப்பு அழைப்பாளராக திருப்பூர் வடக்கு மாவட்ட செயலாளர் பசுமை சுகுமார் அவர்கள், ஈரோடு மேற்கு மாவட்ட செயலாளர் சிவராஜ் அவர்கள் மற்றும் பேரவை மாவட்ட தலைவர் ஐஸ்கடை நடராஜ் அவர்கள் மற்றும் பொறுப்பாளர்கள் கலந்து கொண்டனர். தமிழ்நாடு நகர்ப்புற மேம்பாட்டு வாரிய திட்டங்களில் வீடுகளை பெற ஆதார் எண் கட்டாயம் என அரசாணை வெளியிட்டது தமிழக அரசு. ஆதார் எண் பெறும் வரை பான் அட்டை, குடும்ப அட்டை, வாக்காளர் அட்டை உள்ளிட்டவற்றை அளிக்கலாம் என்றும் விளக்கம். சேலம் பெரியார் பல்கலைக்கழக துணைவேந்தர் ஜெகநாதனின் பதவிக்காலம் நீட்டிப்பு செய்து ஆளுநர் RN Ravi உத்தரவு. ஜெகநாதனுக்கு பதவி நீட்டிப்பு வழங்குவதற்காக புதிய துணைவேந்தரை தேர்வு செய்வதற்கான தேடுதல் குழுவை அமைக்க ஆளுநர் தாமதித்ததாகவும் புகார். சைபர் தாக்குதல்கள் நடத்த வாய்ப்புள்ளதால் எச்சரிக்கையாக இருக்குமாறு வங்கிகளுக்கு ரிசர்வ் வங்கி எச்சரிக்கை. UPI உள்ளிட்ட இணையவழி பண பரிவர்த்தனை நடைமுறைகளை தொடர்ந்து கண்காணிக்கவும் அறிவுறுத்தல். இந்திய ராணுவ வரலாற்றில் முதன் முறையாக ராணுவ மற்றும் கடற்படை தளபதிகளாக சமகாலத்தில் பொறுப்பில் உள்ள முன்னாள் வகுப்பு தோழர்கள். மத்திய பிரதேச மாநிலம் ரேவாவில் உள்ள ராணுவ பள்ளியில் ஒரே வகுப்பில் படித்த தினேஷ் திரிபாதி கடற்படை தளபதியாகவும் உபேந்திர திவிவேதி ராணுவ தளபதியாகவும் பொறுப்பேற்பு.
நாமக்கல் மாவட்ட அலுவலகத்தில் ER ereswaran MLA அவர்களையும், நாமக்கல் பாராளுமன்ற உறுப்பினர் VS Madheswaran அவர்களையும், துணை பொதுச் செயலாளர் AKP Chinraj ex-MP அவர்களையும், சேலம் வடக்கு மாவட்ட செயலாளர் பி நல்லதம்பி மற்றும் நிர்வாகிகள் மரியாதை நிமித்தமாக சந்தித்து வாழ்த்துக்களை தெரிவித்தனர். சர்வதேச விண்வெளி ஆய்வு மையம் அருகே ரஷ்யாவின் செயற்கைக்கோள் 100 துண்டுகளாக சிதறியதால் சுனிதா வில்லியம்ஸின் பூமியை நோக்கிய பயணம் தாமதமாகிறது. ரஷ்யாவின் ரெசர்ஸ் P1 என்ற செயற்கைக்கோள் சுக்குநூறாக சிதைந்து குப்பைகள் விண்வெளியில் மிதக்கின்றன. செயற்கைக்கோள் குப்பைகளால் சுனிதா மற்றும் வில்மோரின் பயணத்திற்கு பாதிப்பு ஏற்படலாம் என்பதால் ஒத்திவைப்பு. நீலகிரி மற்றும் கோவையில் இன்றும் நாளையும் கனமழைக்கு வாய்ப்பு. சென்னையில் அடுத்த 24 மணி நேரத்திற்கு இடி மற்றும் மின்னலுடன் கூடிய லேசான மழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல். சென்னை MRC நகரில் பங்கு சந்தை வர்த்தகர் வீட்டிலிருந்து 2 கோடி ரூபாய் மதிப்பிலான 250 சவரன் நகை, 10 கிலோ வெள்ளி பொருட்கள், 25 லட்சம் ரூபாய் ரொக்கம் ஆகியவை திருட்டு. 10 ஆண்டுகளாக பணியாற்றிய கார் ஓட்டுநர் மீது சந்தேகம் இருப்பதாக புகார். ஜார்க்கண்ட் மாநிலம் கிரிதி பகுதியில் ஆற்றின் குறுக்கே கட்டப்பட்டு வந்த பாலத்தின் ஒரு பகுதி கனமழையால் ஏற்பட்ட வெள்ளத்தில் தாக்குப்பிடிக்க முடியாமல் சரிந்து விழுந்ததால் பரபரப்பு. தோனி மிக சிறப்பான வீரர். இந்திய அணிக்காக பல விஷயங்களை சாதித்துள்ளார். அவரிடமிருந்து பாராட்டு கிடைப்பது மகிழ்ச்சியாக உள்ளது. T20 உலகக்கோப்பை வென்ற இந்திய அணியை முன்னாள் கேப்டன் தோனி பாராட்டியது குறித்து கேப்டன் ரோஹித் சர்மா நெகிழ்ச்சி. T20 போட்டிகளிலிருந்து ஓய்வு பெறுவதற்கு இதைவிட சிறந்த தருணம் கிடைக்க வாய்ப்பில்லை. ரோஹித் மற்றும் கோலி இருவரும் சிறந்த வீரர்கள். இந்திய அணிக்காக நிறையாக செய்துள்ளனர். இருவரும் ஒரு நாள் டெஸ்ட் போட்டிகளில் தொடர்ந்து விளையாட உள்ளனர். தொடர்ச்சியாக சிறப்பாக விளையாடி இந்திய அணியின் வெற்றிக்கு பங்காற்றுவார்கள் என்று நான் நம்புகிறேன் என்று கௌதம் கம்பீர் தெரிவித்துள்ளார்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு KMDK Live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.